Hi dears, welcome back. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே பயனுள்ள கொஞ்சம் டிப்ஸுங்க தாங்க. நம்ம வீட்டிலும் அது மாதிரி வீட்டுக்கு சுற்றிலும் ரொம்பவே தொல்லையான எலி, பெருச்சாழி, பல்லி, கரப்பான், பாம்பு இதுங்களெல்லாம் நம்ம வீட்டு பக்கமே வராதபடி செய்யக்கூடிய கொஞ்சம் அருமையான டிப்புங்க தான் நான் இன்றைக்கி என் வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லோரும் வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோடது முதல் டிப்பு பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே கொஞ்சம் நாப்தலின் பவுல் தாங்க எடுத்திருக்கேன். ரொம்பவே பயனுள்ள ஒரு டிப்பு தான் இந்த ஒரு நாப்தலின் பவுல் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இன்றைக்கி கடையில் ரொம்பவே காஸ்ட்லியாக அவைலபிளாக இருக்கிற ஒரு அருமையான சொல்யூஷன் தான் நாம் இந்த ஒரு நாப்தலின் பவுல் வச்சு செய்ய போகிறோம். அதுக்காக வேண்டிட்டு இப்போ நான் 2 நாப்தலின் பவுல் தான் எடுத்திருக்கேன். அது நல்லா நம்ம இடிகள் யூஸ் பண்ணி நல்லா ஒன்று பொடிச்சு எடுத்துக்கலாங்க. நல்லா ஃபைனாக உங்களால் எவ்வளோ தூரத்துக்கு அது பொடிச்சு எடுக்க முடியுமோ அவ்வளோ நல்லா ஃபைனாக நீங்கள் பொடிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ பாருங்கள், நான் 2 நாப்தலின் பவுலும் நல்லா பொடிச்சு எடுத்துட்டேன். இப்போ நான் இந்த ஒரு பாத்திரத்தில் நல்ல ஒரு பெரிய கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு அதில் தான் அந்த ஒரு நாப்தலின் பவுல் பொடிச்சது சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்து அதில் நாப்தலின் பவுல் சேர்த்துருக்கேன். இப்போ நமக்கு நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் ஃப்ளேமும் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொதி வர ஆரம்பிக்கும் போதே அந்த ஒரு நாப்தலின் பவுல் நம்ம சேர்த்து கொடுத்த அந்த ஒரு நாப்தலின் பவுல் எல்லாம் தண்ணியில் கரைய ஆரம்பிச்சிருவோங்க. நல்லபடியாக டைலூட் ஆகும். அது மட்டும் இல்லை, அந்த ஒரு தண்ணியில் நல்லபடியாக அந்த ஒரு நாப்தலின் பவுலோட ஸ்மெல்லு வர ஆரம்பிக்கும். அவ்வளோதான் பாருங்கள், லைட்டாக கொதி வர ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு லைவாக பார்க்கலாம் அந்த ஒரு நம்ம சேர்த்து கொடுத்த நாப்தலின் பவுலெல்லாம் கரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஒரு ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிந்தட்டிக் வினிகர், அதாவது நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துகிற வினிகர் தாங்க நான் சேர்த்து கொடுக்குறேன். அது கூட சேர்த்து கொடுத்துட்டு நல்லா ஒன்று நம்ம கொதிக்க வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்புத்தூள் கூட நம்ம சேர்த்து கொடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இனி நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இப்போ பயன்படுத்த போகிறோம். கொதிக்க வச்ச அந்த ஒரு நாப்தலின் போல் தண்ணி மீடியமாக ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நான் கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றியிருக்கேன். அதாவது 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றியிருக்கேன். ஆல்ரெடி 1/4 லிட்டர் தண்ணி இருந்துச்சு, அதில் 3/4 லிட்டர் அளவு கூட தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ நல்ல ஒரு மணத்துக்காக வேண்டிட்டு ஒரு அரை மூடி அளவுக்கு கம்ஃபர்ட் கூட ஊற்றி கொடுத்துருக்கேங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொதிச்சு வந்த அந்த ஒரு நாப்தலின் போல் பாருங்கள், ஒரு லேயராக நல்லபடியாக அது செப்பரேட் ஆகி நமக்கு வருது. இப்போ நமக்கு அது தேவையில்லை, நம்ம ஃபில்டர் பண்ணி அது மாற்றி எடுத்துடலாம். நல்லபடியாக ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம ஒரு 1 லிட்டர் பாட்டிலில் தான் இந்த ஒரு சொல்யூஷன் ஊற்ற போகிறோம். அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் நம்ம ஃபில்டர் பண்ணிட்டோம். இப்போ நம்மளோட சொல்யூஷனை இந்த ஒரு பாட்டிலுக்கு தாங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு இருக்கிறேன். இந்த ஒரு பாட்டில் முடியல ஹோல்ஸும் போட்டாச்சு. அதனாலே நமக்கு டைரெக்டாக இந்த ஒரு பாட்டில்லையே நமக்கு இது பயன்படுத்துறதுக்கும் வசதியாக இருக்கும். 1 லிட்டர் பாட்டில் தான் நான் கணக்காக எடுத்திருக்கேன். இப்போ நாம இதை எதுக்கெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாங்க. இந்த ஒரு சொல்யூஷன் மட்டுமே போதுங்க. நம்ம கிச்சன் சிங்கு எப்பவுமே பேட் ஸ்மெல் வராமல் க்ளீனாக வச்சுக்கிறதுக்கு உதவும். அது மட்டும் இல்லைங்க, நம்ம இந்த ஒரு சொல்யூஷன் கிச்சன் சிங்கில் பயன்படுத்திட்டோம்னா அந்த கிச்சன் சிங்க்கு வழி வர பிராணிங்க தொல்லையெல்லாம் நமக்கு இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு சொல்யூஷன் டைரெக்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிட்டு உங்கள் வீட்டில் நல்லா நீங்கள் தொடச்சி எடுத்துட்டீங்கன்னா வீட்டில் உங்களுக்கு பல்லி தொல்லை, கரப்பான் தொல்லை, அது மட்டும் இல்லைங்க, கண்ட கண்ட இன்செக்ட்ஸ் தொல்லை எல்லாம் இருக்கவே இருக்காது. குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீட்டில் நீங்கள் கடையில இருந்து ஃப்ளோர் கிளீனர் எல்லாம் வாங்கி ட்ரை பண்ணுறதுக்கு இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் அந்த பிராணிங்க தொல்லை எல்லாம் இருக்கவே இருக்காது. ஹைஜீனிக்காகவும் இருக்கும், நல்ல நறுமணமாகவும் இருக்குங்க. குழந்தைங்க இருக்கிற வீட்லையும் தைரியமாக நீங்கள் ட்ரை பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்க. அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நம்ம சம்டைம்ஸ் இந்த மாதிரி கடலை குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டோம்னா அது ஊற வைக்கிறதுக்கு மறந்துட்டோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு கேஸ்ரோல் எடுத்துக்கோங்க. அந்த கேஸ்ரோலில் நீங்கள் ஊற வைக்க வேண்டிய கடலையை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு நல்லா கொதிக்க கொதிக்க, அப்படி இல்லைன்னா நல்லா சூடான தண்ணி அந்த கேஸ்ரோலில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. நல்லா டைட்டாக நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சா போதுங்க. நல்லபடியாக ஒரு 1 ஹவர் டைம் நீங்கள் பொறுத்து பார்த்துட்டிங்கன்னா அந்த கடலை நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போ நல்லா சூடான தண்ணி நான் ஊற்றிட்டேன். இப்போ நம்ம நல்லா நம்மளோட கேஸ்ரோல் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு அரை ஹவர்லேருந்து 1 ஹவர் வரைக்கும் டைம் எடுக்குங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா நல்லபடியாக நம்மளோடது கடலை ஊறி வந்திருக்கும். இப்போ நான் 1 ஹவர் கழிச்சு தாங்க நம்மளோட கேஸ்ரோல் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். நல்லபடியாக அந்த கடலையெல்லாம் ஊறி வந்துருச்சு. உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும். இனி நீங்கள் கடலையெல்லாம் ஊற வைக்கிறது மறந்து போயிட்டீங்கன்னா இந்த ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும். இந்த ஒரு டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுற டைமில் ஹைப் அப்படின்ற பட்டன் கூட எனேபிள் ஆகும். அதுவும் கூட கொஞ்சம் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த ஒரு வீடியோ ரீச் ஆயிரும். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. ரொம்பவே கொசு தொல்லை, அது மாதிரி பொடிங்க தொல்லை எல்லாம் உங்களுக்கு இருக்குங்களா? இந்த ஒரு டிப்பை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் விளக்குல இந்த மாதிரி கொஞ்சம் நல்லெண்ணெய் தாங்க ஊற்றியிருக்கேன். அதோடவே பட்டை பொடிச்சது தான் நான் சேர்த்துருக்கேன். பட்டை பொடிச்சது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்து கொடுக்குறேங்க எண்ணெயில். சாதாரணமாக இந்த மாதிரி ஸ்பைசஸோட ஸ்மெல் எல்லாம் கொசு அது மாதிரி பொடிங்களுக்கு எல்லாம் ஆகவே ஆகாது. அதோடவே ஒரு பல் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். அதனால இடித்து அந்த எண்ணெயில் சேர்த்து கொடுத்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரை ஹவர் டைமுக்கு அந்த எண்ணெய் அப்படியே நல்லபடியாக அந்த பட்டை பவுடரும் அது மாதிரி நம்ம சேர்த்து கொடுத்த பூண்டும் நல்லா ஊறறதுக்காக நீங்கள் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமேட்டு ஒரு திரி போட்டு நீங்கள் பற்ற வச்சுட்டிங்கன்னா அந்த ஒரு விளக்குல இருந்து வர அந்த ஸ்மெல்லை மட்டும் போதுங்க. எவ்வளோ ஈ தொல்லை கொசு தொல்லை உங்கள் வீட்டில் இருந்தாலும் அடியோட இல்லாமல் போயிருங்க. கண்டிப்பாக நீங்கள் சேலஞ்ச் வச்சு இந்த ஒரு விளக்கு உங்கள் வீட்டில் கொசு தொல்லை இருந்துச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க. அதுக்கப்புறமேட்டு உங்கள் வீட்டில் கொசு தொல்லை பொடிங்க தொல்லை எல்லாம் இருக்கவே இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, கடையில இருந்து கண்ட கண்ட கெமிக்கல்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கி ட்ரை பண்ணுறதுக்கு இந்த ஒரு விளக்கு ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்பவே பயனுள்ளதாகவே இருக்கும். குழந்தைங்க எல்லாம் இருக்கிற வீட்டில் தைரியமாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பார்த்துக்கலாங்க. அவ்வளோதான், அரை ஹவர் டைம் முடிஞ்சிடுச்சு. விளக்கில் நல்லா ஊறிடுச்சு. நம்மளோட அந்த ஒரு பட்டை பவுடரும் அதை மாதிரியே பூண்டும் இந்த டைமில் நீங்கள் பற்ற வச்சுட்டீங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல்லு மட்டும் போதுங்க. உங்கள் வீட்டில் கொசு தொல்லை பொடிங்க தொல்லை அது மட்டும் இல்லைங்க, நம்ம இதில் பூண்டு சேர்த்துருக்கிறதுனாலே அந்த விளக்குல இருந்து வர ஸ்மெல்லுனால உங்கள் வீட்டுக்கு சுற்றிலையும் பாம்பு தொல்லையெல்லாம் இருந்தால் அது கூட போயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு நான் இங்கே ஒரு வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். அது ஒரு அரை பீஸாக எடுத்து நான் எடுத்திருக்கேன். இப்போ நாம் கட் பண்ணி எடுத்த இந்த ஒரு அரை துண்டில் நான் கிராம்பு தாங்க இந்த மாதிரி நான் குத்தி வைக்க போகிறேன். இந்த ஒரு வெங்காயம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் கொஞ்சம் கேடான வெங்காயம் எல்லாம் இருந்தால் கூட நம்ம இதுக்காக பயன்படுத்திக்கலாம். இப்போ கொஞ்சம் கிராம்பு நான் எடுத்து அந்த வெங்காயத்துக்கு மேலே இந்த மாதிரி ஒன்று குத்தி வைக்கிறேங்க. இந்த கிராம்புலேருந்து வெங்காயத்துலேருந்து வர ஸ்மெல்லு பொதுவாகவே நம்ம வீட்டில் இருக்கிற பல்லிக்கும் அது மாதிரி கரப்பானுக்கும் பிடிக்கவே பிடிக்காது. அதனாலேயே வெங்காயத்தில் இந்த மாதிரி கிராம்பு நீங்கள் குத்தி வச்சதுக்கு அப்புறமேட்டு நம்ம கிச்சனில் தான் மெயினாக ஃபுட்டெல்லாம் நம்ம குக் பண்ணுறதுனாலேயே அந்த சாப்பாடோட ஸ்மெல்லுக்காக வேண்டிட்டு பல்லி தொல்லை கரப்பான் தொல்லையெல்லாம் ரொம்பவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற பட்சத்தில் இந்த மாதிரி வெங்காயத்தில் நீங்கள் கிராம்பு குத்தி வச்சுட்டு அதை டேரெக்டாக நீங்கள் கிச்சன்லேயோ அப்படி இல்லைன்னா உங்களோட கேஸ் ஸ்டோப் இல்லைன்னா அடுப்பு பக்கத்தில் நீங்கள் கொண்டு போய் வச்சுட்டிங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு உங்கள் கிச்சன் பக்கமே பல்லி கரப்பானெல்லாம் எட்டி கூட பார்க்காதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோடது அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாங்க. அதுக்காக வேண்டிட்டு அரை துண்டு வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். அது நமக்கு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக ஒன்று அரைச்சி எடுத்துடலாம். அதுக்காக வேண்டிட்டு நான் கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் மிக்சி ஜாரில் போட்டதுக்கு அப்புறமேட்டு நமக்கு தேவையானது ஒரு வெத்தலை தான். வெத்தலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அது கூட இந்த மாதிரி சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இனி நமக்கு தேவையானது ஒரு சின்ன துண்டு அளவுக்கு பட்டை தான். அது கூட நம்ம அதில் போட்டுட்டு நல்லா ஃபைனாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி எவ்வளோ தூரத்துக்கு உங்களால் ஃபைனாக அரைச்சி எடுக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் கூட தண்ணி அதில் ஊற்றி இருக்கேங்க. நல்லா தண்ணி ஊற்றினதுக்கு அப்புறமேட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை வடிகட்டி எடுக்க போகிறோம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த சொல்யூஷன் நல்லா ஒன்று வடிகட்டி எடுத்தாச்சு. இனி நமக்கு தேவையானது சிந்தட்டிக் வினிகர் தாங்க. அதாவது நம்ம ஊறுகாய்க்கெல்லாம் பயன்படுத்துகிற அதே வினிகர் தான். அதை நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த ஒரு சொல்யூஷனில் சேர்த்து கொடுக்குறேங்க. இனி நமக்கு தேவையானது கற்பூரம் தான். நம்ம ஒரு கற்பூரம் சேர்த்து இதில் பிடிச்சி சேர்த்துடலாம். அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாட்டிலுக்கு நாம் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பயன்படுத்திக்கலாங்க. அவ்வளோதான், நம்மளோட சொல்யூஷன் நான் ஒரு பாட்டிலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்தாச்சு. அந்த பாட்டில் மூடியில் ஹோல்ஸும் போட்டு எடுத்திருக்கேன். இப்போ நாம் இந்த ஒரு சொல்யூஷன் எதுக்காகெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றது கூட பார்த்துடலாம். நம்ம ரெடி பண்ண சொல்யூஷன் இந்த மாதிரி கிச்சன் சிங்க்லையும் நம்ம ஊற்றிக்கலாங்க. அந்த ஒரு நம்ம ரெடி பண்ண சொல்யூஷனோட ஸ்மெல்லுனாலேயே நம்ம கிச்சன் சிங்கில் இருக்கிற அந்த ஒரு பைப்பு வழி வர பிராணிங்க தொல்லையெல்லாம் நமக்கு இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு சுற்றிலும் எங்கெங்கே எலியும் பெரிச்சாழியும் வர்றதுக்கு சான்சஸ் இருக்கோ அந்த இடத்துல எல்லாம் இந்த ஒரு சொல்யூஷன் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டீங்கன்னா, அதுவும் கண்டினியூஸாக ஒரு வாரம் நீங்கள் இந்த ஒரு சொல்யூஷன் இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டே வந்துட்டீங்கன்னா அந்த ஒரு ஸ்மெல்லுக்கு உங்கள் வீட்டு பக்கம் கூட எலி பெரிச்சாழி எல்லாம் வரவே வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இதுங்களெல்லாம் கொல்லாமல் நம்ம வீட்டு பக்கமே வராதபடி செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். அதோடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.